திமுக சார்பில் வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தலுக்காக மின்சாரம் திருட்டு. மற்றொரு அண்மை செய்தி, தண்ணீர் பந்தலுக்காக மின்சாரம் திருட்டு. திமுக சார்பில் வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தலுக்காக மின்சாரம் திருட்டு. Velachery யில் வைக்கப்பட்டுள்ள திமுக தண்ணீர் பந்தலுக்காக மின்கம்பத்திலிருந்து மின்சாரம் திருடப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தண்ணீர் பந்தலுக்காக மின்சாரம் திருடப்பட்டுள்ளது. நடைபாதையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தலுக்காக ஆபத்தான முறையில் மின்சாரம் திருடப்பட்டுள்ளது. Chennai Velachery யில் தண்ணீர் பந்தலுக்காக மின்சாரம் திருடப்பட்டுள்ளது. நடைபாதையில் செல்பவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் மின்சாரம் திருட்டு என புகார் எழுந்துள்ளது. தண்ணீர் பந்தலுக்காக மின்சாரம் திருட்டு. Chennai Velachery யில் திமுக சார்பில் வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தலுக்காக மின்சாரம் திருடப்பட்டுள்ளது. இதுகுறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக செய்தியாளர் பாவேந்தர் இணைப்பில் உள்ளார். வணக்கம் பாவேந்தர், விரிவான தகவலை சொல்லுங்க.
நிச்சயமா பராசக்தி, Chennai Velachery 100 அடி சாலை விஜயநகர் சந்திப்புல Chennai தெற்கு மாவட்டம் திமுக அணியின் சார்பா தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். கோடை வெயிலில் பொதுமக்கள் குடிக்க குளிர்ந்த நீர் கிடைக்கும் வகையில மின்சாரத்தால் இயங்கக்கூடிய குளிர்சாதன பெட்டியை வைத்து பொதுமக்களுக்கு பயன்பாட்டிற்காக இந்த பந்தல்ல திறந்து வச்சிருக்காங்க. ஆனா இதற்கு தேவைப்படும் மின்சாரத்தை அருகில் உள்ள மாநகராட்சிக்கு சொந்தமான மின் கம்பத்தில் இருந்து மின்சாரம் திருடி தண்ணீர் பந்தலில் உள்ள குளிர்சாதன பெட்டிக்கு பயன்படுத்தப்பட்டது மிகப்பெரிய கண்டனத்திற்குரியதாக மாறி இருக்கு. ஏன்னா மின்சாரத்தை திருடுவது சட்டவிரோதமானது. அதுவும் ஆளுங்கட்சியான திமுகவின் ஆட்சி அதிகாரங்களை கையில் இருப்பதனால அமைச்சர் மா. சுப்பிரமணியின் தீவிர ஆதரவாளர் Velachery யில 176வது வார்டு கவுன்சிலர் வே. ஆனந்த் அவர்களது ஆதரவாளர்களை வைத்து இது போன்று செய்தது பெரும் கண்டனத்திற்குரியது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது சமூக ஆர்வலர்களுக்கு மத்தியிலும் பெரும் பேசு பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக சமூக வலைதளத்துல திமுக இது மாதிரி ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு மின்சாரத்தை திருடுவது சரியான ஒன்றா அப்படின்ற விவாதமும் நடந்துகிட்டே இருக்குது. எப்படியாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் Velachery தொகுதியை கேட்டு வெற்றி பெற்ற வேண்டும் என்கின்ற ஆசையில Velachery யில் சமீபத்தில் கூட அந்த நகைக்கடைக்கு முன்னாடி குப்பை கூடங்களை வச்சு அதை அகற்றுவதற்கு அந்த நகைக்கடையின் உரிமையாளர்கிட்ட அதிகபட்சம் 10 லட்சம் ரூபாய்க்கு மேல கேட்டு பணம் பறிக்கப்பட்ட சம்பவம், பணம் பறிக்க முயன்ற சம்பவமும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. அது மட்டும் இல்லாம சட்டவிரோதமாக அந்தந்த புதிய சட்டவிரோதமாக சிமெண்ட் தரையை அகற்ற நெடுஞ்சாலைத்துறையினர் வந்தா அவர்களை மிரட்டி யாரை கேட்டு தரையை இடிக்க வந்தீர்கள், நான் அமைச்சரின் ஆதரவாளர், எனவே உங்களை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றிடுவேன் அப்படின்னு மிரட்டி இருப்பதும் மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அரசு அதிகாரிகளை இந்த மாதிரி வேலை செய்ய விடாம தடுப்பதும் மிகப்பெரிய சட்ட விரோதமாக இருக்கிறது. ஆனால் இது எதையுமே திமுக அரசு கண்டுக்காம இருப்பதுதான் பொதுமக்களிடையே நம்பிக்கை தன்மையை இழந்திருக்கு. Velachery யின் கவுன்சிலர் அராஜகம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் Velachery யில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா அவங்க வெற்றி பெற போவதில்லைன்னு பொதுமக்கள் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து சட்டவிரோதமான செயல்கள்ல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வார்டு கவுன்சில் ஆனந்தன் செயல்பட்டு வருவதனால அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு திமுக கட்சியின் மீதும் அந்த நிர்வாகிகள் மீதும் மிகப்பெரிய மன விரக்தியில் இருக்காங்கன்னு தான் சொல்ல முடிகிறது.
தகவலுக்கு நன்றி பாவேந்தர்.